ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. ஒரு இருபது இருபத்தைந்து நாளாக வீடியோவே போட முடியல. ஏன்னா ரம்ஜான் வந்தனால நம்மளால் வந்து வீடியோ தொடர்ச்சியாக போட முடியலை. அதனால் வந்து நண்பர்கள் வந்து மன்னிக்கவும். நீ அடுத்து வந்து நம்மளுடைய சேனலில் வந்து ரெகுலராக வீடியோ வரும். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் வந்து பார்க்கக்கூடிய ஒரு தகவல், ஒரு தொகுப்பு என்னவென்றாலும் பார்த்தோம்னா, நம்ம வச்சுருக்கக்கூடிய இவர் வந்து இப்போத்தான் கூவ ஆரம்பிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இவருக்கு வயசு வந்து ஒரு ஏழு மாதத்துலேருந்து எட்டு மாதந்தே ஆகுது. இப்போ உள்ளே வந்து ஒரு மயில் இருக்கார். அவர் இவர் ஒன்றா விட்டால் ஒரே அடிச்சுக்கிடுவாங்க. அவர் தான் உள்ளே கூவிக்கிட்டு இருக்காரு. இப்போ அதனால் இவரை மட்டும் நம்ம வச்சு இப்போ வீடியோ போடுறோம். இப்போ போன மாதம், அதாவது ரம்ஜானுக்கு முன்னாடி இவரை நான் வெயிட்டு போட்டு பார்த்தேன். கூவுறதுக்கு முன்னாடி கரெக்டாக இவர் வந்து மூணு கிலோ கிட்ட இருந்தார். இப்போ வந்து வெயிட்டு போட்டு பார்த்தோம், திரும்பவும் அதே மூணு கிலோ கிட்ட இருக்கிறாரு. அப்போ ஏன் வெயிட்டு வந்து இந்த ஒரு மாதமாக ஒரு நூறு கிராம் கூட ஏறலை? மூணு நூறு இருக்கணும், இல்லை மூணு இரநூறு இருக்கலாம், இல்லை மூணு கிலோ ஒரு ஐம்பது கிராம் கூட இருக்கலாம். வெயிட்டே ஏறலை, அப்படியே இருக்கிறாரு. அப்போ இதுக்கு உண்டான காரணம் என்ன, அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள் நண்பர்களே. நிறையா விஷயங்கள், தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறீங்க நண்பர்களே. நம்மகிட்ட இருக்கிறது வந்து கட்டமூக்கு விசிறிவால். முக அமைப்பை பாருங்கள், நல்லா வந்து காயின் ஹெட்டு, நல்லா தலை வந்து ரவுண்டு போக்கில் மத்து கொண்டையில் அமைஞ்சிருக்கு. செங்கருப்பு வால் வந்து நல்ல ஒரு விசிறி வாலில் இருக்குது. இப்போ நம்ம போன மாதம் வெயிட்டு போடும்போது மூணு கிலோ இருந்துச்சு, இப்பயும் மூணு கிலோவில் இருக்குது. அப்போ காரணம் என்னவென்றால், நாம் வந்து டிவார்மிங் பண்ணணும். நம்மளுடைய சேவல்களுக்கு வந்து டிவார்மிங் பண்ணால் தான் அந்த சேவல்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது சாப்பிடக்கூடிய விஷயங்கள் வந்து செரிமானமாகும், சாப்பிடக்கூடிய விஷயங்களில் சத்து கிடைக்கும். இப்போ வந்து குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணணும். நம்ம வந்து ரெகுலராக வந்து பயன்படுத்த அல்பாமர்ன்ற ஒரு டானிக் இருக்குது. அந்த அல்பாமர்ன்ற டானிக்கை நம்ம வந்து கொடுத்தோம்னா கண்டிப்பாக வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய குடலில் இருக்கக்கூடிய புழுக்கள், பூச்சிகள் எல்லாமே வந்து என்ன ஆகும், அது வந்து மோஷன் போகும்போது வெளியே வந்துடும். அதை நம்ம கொடுக்காம விட்டோம்னா என்ன ஆகும்னா, இவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தீவனங்களில் வரக்கூடிய சத்துக்களை ஃபுல்லாக என்ன செய்யும், குடல்களில் உட்காந்துக்கிட்டு அந்த புழுக்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அந்த சத்தை ஃபுல்லாக புழு சாப்பிட்ரும். அதனால இவங்க வந்து வெயிட் ஏற மாட்டாங்க. இதுதான் இதில் உள்ள விஷயம். அப்புறம் சில நண்பர்கள் கேட்பீங்க, இல்லை நான் ரெகுலராக வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் வளர்க்கக்கூடிய சேவல்களுக்கு வந்து புரோட்டான், அல்பாமர், லீவ் ஃபிஃப்டி இந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்திக்கிட்டே வர்றோம். அப்படி இருந்தும் வெயிட்டே ஏற மாட்டேங்குது, அப்படியே இருக்குது அப்படின்ற மாதிரி சில நண்பர்கள் கேட்பீங்க. அப்போ வந்து அதுக்கு என்ன விஷயம்னா, வெயிட்டு ஏற்றுறதுக்குன்னே சில உணவு வழிமுறைகள் இருக்குது, சில சத்து மாவுகள் தயாரிப்பு முறை இருக்குது. அப்போ அதை நம்ம அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா தான் இவங்க வந்து வெயிட் ஏறுவாங்க. இப்போ இப்போ தான் கூவ ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கூவ ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த நிலையிலேயே கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ, ஏன்னா போன மாதம் தான் கூவுறதுக்கு லேசாக ஸ்டார்ட் பண்ணி இப்போ நல்லா கூவ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போயே ஒரு மூணு கிலோ கிட்ட இருக்காங்க. இது நல்ல வெயிட்டு, சரியான வெயிட்டு தான். ஆனால் இது இதை காட்டி நம்ம வெயிட் ஏற்றணும். ஏன்னா பெருவிடைன்றது வந்து பெருவிடை சேவல்கள் வந்து சராசரியாக வந்து மினிமம் வந்து ஒரு வயசை தாண்டும் போது இன்னும் அஞ்சு மாதம் இருக்குது வெயிட், ஒரு வயசு ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோவை தாண்டணும். நாலு கிலோ நாலரை கிலோ ஒரு வயசில் இருக்கும்போது இருந்தால் தான் அது வந்து ஒரிஜினல் வந்து பெருவிடை. ஏன்னா இப்போ நிறைய வந்து சைடு ப்ரீடு ஆகி வந்து நிறையா வந்து வெயிட் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து இடவெட்டலாக வருது. அதெல்லாம் நம்ம நல்லா பார்த்துட்டே வாங்கணும். அது வெயிட் அதிகபட்சமாக ரெண்டரை கிலோவுக்கு தாண்டாது. இவங்க வந்து சரியாக ஒரு ஒரு வயசை தாண்டும் போது ஒரு நாலு கிலோவுக்கு மேலே வந்துருவாங்க. இவங்க கண்டிப்பாக வந்துருவாங்க. அதிகபட்ச வெயிட்டு ஏழு கிலோ வரைக்கும்லாம் இருக்குது. நல்ல ஒரு ஜாதி ப்ரீடு வந்து நல்ல ஒரு இனம் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நல்ல நீட்டுப்போக்கு, நல்ல கால் தடிமன் எல்லாம் கூடும்போது கிட்டத்தட்ட ஆறு கிலோவிலேருந்து ஏழு கிலோ வர்ற வரைக்கும் கூட நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சேவலை கூட நம்மளால் பார்க்க முடியும். இப்போ நம்ம அந்த வெயிட்டை எப்படி ஏற்றுறது, எப்படி அந்த சத்து மாவு ரெடி பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம ரெகுலராக நம்ம வந்து கம்பத்தையும் கொடுத்துக்கிட்டு வர்றோம். நார்மல் டேவில் வந்து அதாவது குளிர்காலங்களில் இவங்களுக்கு வெறும் கம்பை நான் அப்படியே போட்டுருவேன். எந்த ஒரு இது இல்லாமல் அப்படியே ராவாக போட்டுருவேன். இவங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. எந்த ஜெரிமான பிரச்சனை எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதுவே வந்து வெயில் காலம் கடுமையான வெயிலாக இருக்குது அப்படின்னா என்ன நான் என்ன செய்வேன், தண்ணியில் வந்து கம்பை போட்டு லேசாக அலசிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம்னு பார்த்தோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரியான ஈரப்பதத்தோடு அந்த கம்பு இருக்கும். அந்த கம்பை இவங்களுக்கு வச்சிருவேன். இவங்க நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குருவாங்க. கம்பு மட்டுமே கொடுக்கறனால ஒரு நல்ல ஒரு பாடி வெயிட்டு, அந்த தூக்கி பார்க்கும்போது ஒரு இரும்பு மாதிரி ஒரு கல் மாதிரி ஒரு வெயிட் இருக்கும். அது எதனால் வருதுன்னா அந்த கம்புனால் வரக்கூடியது தான். கம்பை அதிகமாக சாப்பிட்டுச்சுன்னா அந்த உடம்புல இருக்கக்கூடிய கறி வந்து கல் மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கம்பு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக செரிமானம் ஆகக்கூடிய ஒரு பொருள். அதனால் வந்து கம்பு வந்து நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டே வர்றோம். இல்லை நம்ம சத்து மாவு ரெடி பண்ணணும், வெயிட்டு வந்து அதிகமாக ஏறணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் நம்ம பண்ணோம்னா இவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்கலாம்னா கம்பு, கேழ்வரகு, பச்சைப்பயிறு, கொண்டக்கடலை, மக்காச்சோளம், கொஞ்சோண்டு கருவாடு, அதே போன்று இந்த மாதிரி விஷயங்களை ஃபுல்லாக என்ன செய்யணும்னா நம்ம வந்து மிக்சியில் கொடுத்து அடித்து, இல்லாட்டினா தனியாகவே இதுக்கு நிறைய நீங்கள் பெரிய லெவலில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உள்ள இதில் கொடுத்து ரோதையில் கொடுத்து அடித்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை நம்ம சின்ன லெவலில் நம்மகிட்ட இருக்குது ஒரு சேவல் இருக்குது, இல்லை ரெண்டு சேவல் இருக்குது, மூணு சேவல் இருக்குன்னா நீங்கள் ரோதைக்கு போக தேவையில்லை. வீட்டில் இருக்க மிக்சியிலே கூட அடித்து நீங்கள் ஒரு மாவு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாவை நம்ம என்ன செய்யணும்னா எந்த ரேஷியோவில் கிடக்கணும்னா கம்பு வந்து இப்போ நீங்கள் ஒரு கிலோ எடுத்திருக்கீங்க, கம்பு ஒரு கிலோ, ராகி ஒரு கிலோ எடுத்துக்கிறணும். அதை சிவப்பு சிவப்பாக சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும். அது நல்ல ஒரு இரும்பு சக்தி அதிகமாக உள்ளது. இந்த கம்பையும் அந்த ராகியும் மட்டும் நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு கிலோ எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு பச்சை பயிறு, பச்சை பயிறு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து கருப்பு கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து உளுந்து பயன்படுத்தலாம். உளுந்து, வெள்ளை உளுந்து ஒரு ஐம்பது கிராம் கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா உளுந்து வந்து கைகால் உடஞ்சவங்களுக்கு, அதே மாதிரி வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு இதெல்லாம் உளுந்தங்களி கிண்டி கொடுப்பாங்க. அது ரொம்ப சத்து. அதை வந்து நம்ம கோழிகளுக்கு பயன்படுத்தலாம். அளவாக ஒரு ஐம்பது கிராம் உளுந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி மக்காச்சோளம் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாவு அரைக்கும் பொழுது மிளகு ஒரு ஐம்பது கிராம், சீரகம் ஐம்பது கிராம், சுக்கு கொஞ்சோண்டு, இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு கருவாடு கொஞ்சம் சேர்த்துக்கிறணும். சேர்த்து நீங்கள் ஒரு பவுடர் ஃபார்மில் அடித்து வச்சுக்கிறணும். நான் சொன்னதை ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் எடுத்து இந்த ரேஷியோவில் நீங்கள் அடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா இதை வந்து முட்டை உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாட்டுக்கோழி முட்டை கிடச்சா ரொம்ப சிறப்பு. இல்லை நம்மகிட்ட நாட்டுக்கோழி முட்டை இல்லை அப்படின்னா பிராய்லர் முட்டையாக இருந்தாலும் ஓகே. அந்த முட்டையில் வந்து நல்லா அடித்து இந்த மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நல்லா சின்ன சின்னதாக உருண்டை போட்டு காலையில் அஞ்சு உருண்டை, சாயந்தரம் அஞ்சு உருண்டை, இவங்க தொண்டைக்கு எந்த அளவுக்கு இறங்குதோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டை கொடுத்தோம்னா நல்ல ஒரு வெயிட் ஏறுறதை நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். இப்போ இந்த உருண்டை நம்ம தயார் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு வந்து லிவர் டானிக்கு கொடுத்து குடல் புழு நீக்கம் கண்டிப்பாக பண்ணணும். நான் பயன்படுத்தக்கூடிய முறை வந்து அல்பாமர் வந்து கொடுத்துருவேன். அல்பாமர் கொடுத்துட்டு ம அதுக்கு மறுநாள் நம்ம இந்த சத்து மாவை ரெடி பண்ணதை நம்ம இவங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ கொடுத்துட்டு அந்த சத்து மாவை கொடுக்குறப்ப வந்து வெம்ரால்னு ஒரு டானிக் இருக்குது, அதையும் வந்து ஒரு நாலு மில்லி அஞ்சு மில்லி சிரஞ்சில் எடுத்து வாய் வழியாக நம்ம அப்படி தொண்டை வழியில் அப்படி கொடுத்துட்றோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல சத்து கிடைக்கும் கோழிகளுக்கு. கோழிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளருவாங்க. சேவல் வந்து நல்லா உங்களுக்கு வெயிட் கிடைக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும், பார்த்தாவே தெரியும். இந்த மாதிரி நம்ம உணவு முறைகளில் வந்து கையாண்டோம்னா நல்ல ஒரு வெயிட்டு கிடைக்கும். அதே போன்று நம்ம இப்போ முட்டையில் கொடுக்க சொன்னேன், இல்லை என்கிட்ட முட்டை இல்லை, ஆனால் இது வந்து சத்தானதாக இருக்கணும், எந்த ஒரு நோய் வரக்கூடாதுன்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம், அதே அந்த மாவை வந்து நல்லெண்ணெயில் முக்கி கொடுக்கலாம். நம்ம எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கோம் நல்லெண்ணெயை பயன்படுத்த சொல்லியிருக்கோம். ஏன் நல்லெண்ணெய் நம்ம பயன்படுத்த சொன்னோம்னா வயிற்றுல இருக்கக்கூடிய குடல் புழு நீக்கத்தில் இருக்கும் சரி, வயிற்றுல இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு வந்து இந்த நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது. அதனால் வந்து அந்த சத்து மாவோடு சேர்த்து நம்ம வந்து நம்ம நல்லெண்ணெயை பயன்படுத்தும் பொழுது கூட ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும் நண்பர்களே. இப்போ சத்து மாவுக்கு என்னென்ன தேவைப்படுதுன்றதையும் சொல்லிட்டேன். அது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு நம்ம வந்து காலையில் வந்து வேர்க்கடலை கொஞ்சம் கொடுக்கலாம். வேர்க்கடலை நாலஞ்சு வேர்க்கடலை கொடுக்கலாம். அதே மாதிரி நாங்கள் வந்து இந்த கருவாடை ராவாவே கொடுப்போம். கருவாடை மார்க்கெட்டில் கிடைக்கிது. அந்த கருவாடையும் டெய்லி ஒரு அது வந்து டெய்லி பொழுதன்னைக்கு ஒரே கம்பு ஒரே டேஸ்டியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்கட்டும் சொல்லி வேர்க்கடலை ஒரு நாலஞ்சு வேர்க்கடலையும் அதே மாதிரி கருவாடு ஒரு நாலஞ்சு பீஸ் கொடுத்துருவோம். கருவாடு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி கருவாடை நம்ம இவங்களுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது நம்மள்ட்ட ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழக ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம கூடயே நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா கருவாடு டேஸ்ட் இவங்களுக்கு என்னன்னு தெரியல, மற்ற உணவை காட்டியும் கருவாடு டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு போலுக்கு. அதனால் கருவாடு நம்ம எவ்வளோ தூரத்துக்கு ஹைட்டுக்கு நம்ம அப்படி வச்சிருந்தாலும் அப்படி பறந்து வந்து அதை கருவாடை கேட்ச் பண்ணுவாங்க. அதனால் அதையும் நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி உணவு முறைகளில் நம்ம வந்து சரியான முறையில் ஃபாலோ பண்ணால் இதனுடைய வெயிட்டு கெயினையும் நம்ம அதிகமாக ஆக்க முடியும். அதே மாதிரி இந்த மாவுகள் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி உருண்டை நம்ம ஊட்டும் பொழுது டெய்லி நம்ம இதை தொட்டுக்கிட்டே இருக்கிறோம். தொடும் பொழுது இவங்க என்ன செய்வாங்க, நம்மள்ட்ட இன்னும் நல்லா பழக ஆரம்பிப்பாங்க. நம்மளுடைய கையிலிருந்து பழக்க அதை பயந்து போகாமல் நம்ம கூடயே நிற்பாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. இல்லை நண்பா, நான் வந்து கட்டுத்தர போட்டிருக்கேன், நம்ம வந்து சண்டைக்காண்டி நம்ம இந்த சேவலை பழக்கிறோம், அப்போ அப்போ இந்த மா என்ன மாதிரி முறையில் இந்த மாவு நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுனா, இப்போ நம்ம ரெகுலராக இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, க கம்பு அந்த கம்பு சொன்னேன். அப்புறம் வந்து அந்த கேழ்வரகு அந்த சேப்பு சேப்பாக குட்டி குட்டியாக இருக்கும், அது போட சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உளுந்து, வெள்ளை உளுந்து சேர்க்க சொல்லியிருக்கேன். பச்சை பயிறு, கொண்டக்கடலை, அதே மாதிரி சுக்கு, மிளகு, சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்க சொல்லியிருக்கேன். கருவாடு கொஞ்சம் சேர்க்க சொல்லியிருக்கேன். இதோட வந்து நீங்கள் வந்து பந்தயத்துக்கு தயார்படுத்தும் போது இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அப்படி என்ன செய்வோம்னா, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு இந்த மாதிரி விஷயங்களை ஐம்பது ஐம்பது கிராம் அந்த மாவோட சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து பூஸ்டப்பாக இருக்கும், நல்லா கொஞ்சம் வேகமாக இருக்கும். நான் அந்த அது களத்துக்கு ரெடி பண்ணுற முறைகள்ன்றது வேறு மாதிரி இருக்கும், அதனுடைய பயிற்சிகள்ன்றது வேறு மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்து ஒரு ஆசைக்காக வளர்க்குறேன்னா நான் மொதல் சொன்ன மாதிரி ஒரு மாவை நீங்கள் ரெடி பண்ணாவே போதுமானது. ஏன்னா இதுவே சிறப்பு. களத்துக்கு ரெடி பண்ணுறதை விட இப்போ நிறையா நண்பர்கள் வந்து ஒரு ஆசைக்காக வேண்டிய ரெடி பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு வீட்டு முன்னாடி ஒரு கம்பீரமாக ஒரு சேவல் நின்றா போதும், அது பார்க்க அது எல்லாம் பார்க்குறவங்களாம் கேட்பேன், இது என்னப்பா என்ன சேவை வச்சுருக்க, வீட்டுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய சேவல் நிற்கிது, நாலு கிலோ அஞ்சு கிலோவில் நிற்கிது, இது எங்கே வாங்கினேன், அந்த மாதிரி அதை கேட்குறாங்க. களத்துக்கு ரெடி பண்ணுறாங்களோ இல்லையோ, வீட்டு முன்னாடி ஒரு ராஜா மாதிரி ஒரு சேவல் நிற்கணும்னு நிறையா நண்பர்கள் ஆசைப்பட்றாங்க. அதனால் வந்து அந்த மாவே ஓகே, ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும், நல்லா வெயிட் ஏறும். ஆனால் இதுக்கு ரொம்ப முக்கியம் வந்து நண்பர்கள் வந்து சல்லப்படாமல் வந்து குடல் புழு நீக்கம் கண்டிப்பாக பண்ணிருங்க. அது ரொம்ப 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 முக்கியம். குடல் புழு நீக்கம் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மருத்துவ இந்த மாவை ரெடி பண்ணி கொடுத்தாதே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை நம்ம மாவை மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்துட்டு நீங்கள் வந்து லிவர் டானிக் எதுவும் நீங்கள் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த மாவு கொடுத்தும் வேஸ்ட்டு, அதோடைய சத்து வந்து சரியாக போய் சேராது அதுக்கு. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இப்போ வந்து உடல் எடை வந்து சரி சீராக இருக்கணும் அப்படின்றதுல மிக முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து தண்ணி கரெக்டாக வச்சுருங்க. ஏன்னா சில நண்பர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அந்த கூண்டு கூண்டுக்குள்ளே ஒரு தடவை காலையில் தண்ணி வைக்கிறதோட சரி, கம்பை ஒரு தடவை வைக்கிறதோட சரி, அதோட விட்டுட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்து அவங்களுடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு வந்து மறுநாள்லேயே வந்து இந்த சேவலுக்கு தண்ணி வைக்கிறது, அந்த த கம்பு வைக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலில் வந்து நம்மளே எவ்வளோ கஷ்டப்படுறோம். கண்டிப்பாக மதிய நேரங்களில் ஒரு தடவை வந்து உங்களுடைய சேவல்களை வந்து பாருங்கள், அது வந்து எப்படி இருக்குது என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு தண்ணி வந்து இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வைங்க. ஏன்னா கண்டிப்பாக தண்ணி இல்லாமல் தான் இருக்கும். நான் ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு தடவை மூணு முறை வைக்கிறேன், கண்டிப்பாக எல்லாத்தையும் குடிச்சிடுறாங்க. ஏன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து அந்த தண்ணி வந்து ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய குளுக்கோஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சுன்னா அப்புறம் வந்து எப்படி உங்களுக்கு வெயிட் ஏறும், எப்படி அது ஆரோக்கியமாக வளருன்றதை கண்டிப்பாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. ஆகவே இதை தான் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இந்த சத்து மாவு என்னென்ன விஷயங்கள் கலந்து எப்படி மாவு ரெடி பண்ணுறது அப்படின்றத விஷயங்கள் நம்ம பேசணும்னு நினச்சோம், கண்டிப்பாக பேசிட்டோம். வீடியோ வந்து ரெகுலராக இனிமேல் பார்க்கலாம். ஏன்னா வந்து ரம்ஜான் நேரம்னால என்னால் கண்டிப்பாக ஒரு தொடர்ச்சியாக என்னால் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு நண்பர்களே. நம்மளோட சேனலில் வந்து தொடர்ச்சியாக நாட்டுக்கோழி வளர்ப்பு, விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் நிறையா போட்டுக்கிட்டே வர்றோம். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தொகுப்பில் நல்ல ஒரு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம் நண்பர்களே. Thanks for வாட்சிங்.